தினமலர் பாஜக ஆதரவு பத்திரிகை அப்படின்றாங்க. இதில் இந்த பத்திரிகையாளர் வந்து தினமலரில் தான் வேலை பார்த்தவர்னு சொல்கிறாங்களா, அதனால அந்த பத்திரிகை மேலே உள்ள காழ்ப்புணர்ச்சியை திமுக காரன் இந்த நிருபரை திட்டுறது வழியாக கொட்டிட்டு உட்காந்துருக்கான். மற்றபடி அந்த பொண்ணு மேலே இருக்கிற அக்கறையெல்லாம் அவன் கொட்ட மாட்டான். நேரடியாக பத்திரிகையை தாக்குறான்னா அவன் வந்து திமுக காரன் நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிறையா விஷயம் இருக்குது. ஒரு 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 என்ன சர்ச்சைக்கு பின்னாடியும் ஏதேதோ. கௌரி அவங்க நடித்த ஒரு படம் ரிலீஸ் ஆகுது போல். ஹீரோ, டேரக்டரு, ஹீரோயின் 3 பேருமா பத்திரிகையாளர் சந்திப்பில் இருக்காங்க. அப்போ அங்கே இருக்கிற ஒரு பேர் வந்து எஸ்ஆர் கார்த்திகா, தினமலரில் வேலை பார்க்குறவரான். 32 வருஷமாக வேலை பார்க்குறாராம். அவர் வந்து ஏற்கனவே எங்கேயோ இந்த பொண்ணை வந்து ஏதோ பாடி ஷேமிங் பண்ணியிருப்பார் போல. அவங்க குண்டா இருக்காங்கன்றதை வச்சு ஏதோ கிண்டல் பண்ணியிருப்பாங்க போல. ஹீரோயினை எப்படி தூக்குனீங்க, அவங்க வெயிட் என்ன அப்படின்ட்டு ஹீரோட்ட கேட்ட மாதிரி இருந்திருக்கு. ஏற்கனவே கேட்டதை இங்கே திருப்பி வந்து அவர் கேட்குற மாதிரி இருக்குது. ஏன்னா அவங்களோட அந்த ஒரு நிருபர் வந்து இந்த மாதிரி கேட்டுட்டாரு, எனக்கு வருத்தமாக இருந்துச்சுன்னு சொல்லியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் இங்கே வந்து பழி வாங்குற மாதிரி அவர் மடக்கி அந்த பொண்ணை கேள்வி கேட்குற மாதிரி தெரிஞ்சது எனக்கு. அந்த இடத்துல அந்த சம்பவம் நடந்த மாதிரி தெரியல. ஏற்கனவே அவர் பண்ணியிருக்காரு. அதை வந்து அவங்க யார்கிட்ட சொன்னாங்கன்னு தெரியல. அதை திருப்பி அவர் கேள்விப்பட்டுட்டு அதை வந்து கேட்குறாரு, எப்படி சொல்லலாம் அப்படின்ட்டு. நான் சொன்னதுக்கு நான் கேட்டது கரெக்டு, ஒரு சாதாரணமான ரசனையான கேள்வி தானே. அந்த ஹீரோட்ட வந்து ஹீரோயினை எப்படி தூக்குனீங்க, அவங்க என்ன வெயிட்டுன்னு கேட்குறது ஒரு ஜாலியான கேள்வி தானே. நீ எப்படி அதை ஜாலியாக எடுத்துக்காம சீரியஸாக எடுத்துக்கலாம், என்னை வேற அவமதிச்சிருக்கா அப்படின்ற மாதிரி அவர் அந்த விஷயத்தை கொண்டு போனார். அந்த பொண்ணு வந்து போல்டாக பேசிட்டாங்க. அவங்களுக்கு இப்போ எனக்கெல்லாம் வந்து ஆத்திரத்தில் நான் என்ன ஆகும்னா எனக்கு கால்லாம் நடுங்கும். என்னோட கோபத்தை வெளிப்படுத்த எதிராளி யாருன்னே பார்க்க மாட்டேன்னு வச்சுக்கோங்க. நியாயம் இருக்கும் பட்சத்தில், என் பக்கம் நியாயம் இருக்கும் பட்சத்தில் என்னோட கோபத்தை வெளிப்படுத்துவேன். ஆனால் என்னோட கால் நடுங்கிட்டு இருக்கும், கண்ணீர் வந்துடும், ஒரு கட்டத்தில் கண்ணீர் கிளம்பிடும், அந்த குரல்லாம் உடஞ்சிரும், தொண்டை அடிச்சுக்கிறோம், எல்லா செட்டையும் பண்ணும். அந்த பொண்ணு சொல்றது எனக்கும் அழுக வந்துச்சு, ஆனாலும் நான் அதை கட்டுப்படுத்திக்கிட்டு நான் பேசிட்டு இருந்தேன். அங்கே அந்த பொண்ணை எல்லாத்தையுமே அந்த பொண்ணை பாயிண்ட் பண்ணிருச்சு. நான் ஒரு ஆள் தான் இங்கே பெண் இருக்கேன், எல்லாருமே ஆண்கள்னா எல்லாம் அப்படி நிற்கிறாங்க, சுற்றி நிற்கிறாங்க. இப்போ அந்த பொண்ணு ஒரு போல்டாக சரியான கேள்வி, எங்களுக்குள்ளேயும் அது வந்து உழப்பலை. இப்போ சில நேரம் நம்ம எதிர்வாதம் பண்ணும்போது வார்த்தைகள் கொஞ்சம் முன்ன பின்ன விட்டுட்டு கடைசியில் அதில் போய் மாட்டிக்கிறோம். அவங்க எதிராக கிடைக்குன்னு இருப்பாங்க. ஒருத்தவங்க ஒரு தவறு பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம தட்டி கேட்கும்போது கூட சரியான வார்த்தைகளை பயன்படுத்தினா மட்டும்தான் மாட்டிக்க மாட்டோம். நம்ம ஏதாவது வார்த்தைகளை மாற்றி சொல்லிட்டோம்னு வச்சுக்கோங்க, அவங்க மேலே தப்பு இருந்தாலுமே அதை தூக்கி போட்டு நம்ம ரெண்டாவது அவங்க கிட்ட பேசுனதுக்காக அந்த வார்த்தையை பிடிச்சி தொங்குவாங்க, நீ எப்படி இப்படி பேசலாம் அப்படின்ட்டு. அந்த பொண்ணு சரியாக திருப்பி 100 தடவை கேட்டால் கூட கரெக்டாக இருக்கிற மாதிரி இருந்ததுனால மட்டும் இன்னைக்கு எல்லாரும் அந்த பொண்ணை வந்து ஆஹா ஓஹோன்னு புகழ்றாங்க. அந்த பொண்ணை புகழ்றது காரணம் அந்த பொண்ணு மட்டும்தான். ஆனால் இதே ஆளுக்கு சும்மா இருக்க மாட்டாங்க. இன்னும் 2-3 நாள் கழிச்சு அந்த பொண்ணு ஈஸியாக, நான் என்ன சொன்னேன், பயங்கர பயங்கரமாக இருக்குங்க அந்த பொண்ணு போட்டா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். அந்த பயங்கர பயங்கரமான ஃபோட்டோஸ் எடுத்து வச்சு இவ்வளவு போல்டாக பேசுகிற அந்த பொண்ணு ஏற்கனவே நிருபர அது பத்திரிகையாளருக்கு படிச்சிருக்கேன்னு வேற சொல்லுது, ஜெர்னலிஸ்ட் அந்த பொண்ணு படிச்சிருக்கேன்னு சொல்லி வந்து இப்படிப்பட்ட பொண்ணு பாருங்க எப்படி போட்டாலும் போட்டு வச்சிருக்கு பாருங்க அப்படின்னு போடுவாங்க. இது இன்னும் 4 கலாடு இதுக்குன்னே இருக்குதுல்ல, அது எதிராக அந்த பொண்ணை பற்றி கதை கட்டிட்டு உட்காந்துருப்பாங்க. நேரில் பார்த்த மாதிரி என்ன வேணா நடக்கும். ஆனால் நான் சாமிகிட்ட அப்படியே வேண்டிக்கிறேன், இந்த தராசு முள்ள அப்படியே பத்திரமா இப்படி இருந்ததோட காணா போயிடணும் ஆண்டவா, இந்த பக்கம் திரும்பிடக்கூடாது அப்படின்னு நான் சாமிகிட்ட வேண்டிட்டு இருக்கேன்.